ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தயாரிக்கலாம். எப்படின்னு பாருங்கள். இதில் வந்து நேற்று பறித்து வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, வெந்தயக்கீரை. அதுதான் இப்போ ட்ரிங்க்ஸாக யூஸ் பண்ண போகிறோம், செய்ய போகிறோம். இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அந்த கொஞ்சம் தான் இருந்தது கீரை, அதை வேஸ்ட் பண்ணாமல் அந்த கீரையே போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இஞ்சி கொஞ்சமாக போட்டிருக்கோம், சால்ட்டு, இது மொத்தத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி போட்டு வடிகட்டி சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போலெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் டாக்டர்கிட்டயே கண்டிப்பாக போகக்கூடாது. இதுவே உங்களுக்கு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த வெந்தயக்கீரை, இஞ்சி, சால்ட்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சு வச்ச ஒரு ட்ரிங்க்ஸ் இது. இது வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிட்டோம்னா சுகரை சுத்தமாக ரெடியூஸ் பண்ணும். நல்லா டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை க கண்ட்ரோல் பண்ண இதை யூஸ் பண்ணலாம். டாக்டர் கன்சல்ட் பண்ணி தான் இதை குடிக்கணும்னு நூறு பர்சன்ட் கிடையாது. நல்லா ஹெல்த்துக்கு நல்லது. நான் இதை குடிச்சிட்டு இருக்கேன், அதனால் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ போடுறேன். இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பண்ணுறீங்களா இல்லையா? கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ காலையில் எடுத்து போடுறேன். அன்பு உறவுகளை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள்.